ஓம் கம் கணபதியே நமக. மீனராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி எப்படியெல்லாம் மாற்றம் ஏற்பட போகுது, எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குதுங்க. இதுவரை கடந்து வந்த பாதை வேணா கஷ்டமான பாதையாக இருக்கலாம், ரொம்ப கஷ்டம் அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. எதற்குமே நீங்கள் காரணம் இல்லாமல் இருந்தாலும் வலிகளை மட்டும் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இது உங்களுக்கு தேவையில்லாத வலிகளாகவே இருந்துச்சு. சுற்றி இருக்கிறவங்களால உங்களுக்கு நிறைய கொடுமைகளும் வலிகளும் நீங்கள் ச நிறைய சந்திச்சிட்டீங்க. மீனராசிக்காரர்கள் எப்போதும் எல்லோருக்கும் நல்லது நினைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு கருணை மனசோட இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர். இப்படிப்பட்டவர்களுக்கு தான் இதை போல நிறைய மாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கை, கஷ்டம், கவலை, கண்ணீர், இதுலேயே நிறைய நாட்களை நீங்கள் கடத்திட்டீங்க. அதே போல மீனராசிக்காரர்களுக்கு எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க. அந்த ஒரு நல்ல குணம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். எவ்வளோ பிரச்சனை இருக்கும், நிறைய பிரச்சனை இருக்கும், அழுவாத குறையா இருக்கலாம், நினைச்சா ரத்த கண்ணீர் தான் வரும். அந்த அளவுக்கு கஷ்டம் இருந்தாலும் அவங்க முகத்திலேயோ இல்லை அவங்க பேச்சிலேயோ மற்றவங்களை திட்டுறதோ எதுவுமே செய்ய மாட்டாங்க. எல்லா வலிகளையும் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அமைதியா இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். வெளியவே தெரியாது. இதனால மற்றவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, இவங்க ரொம்ப சூப்பரா இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க, இவங்க அப்படி இப்படின்னு பொறாம, அவங்க பேர்ல பொறாம மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது. ஆனா உங்களுக்கான வலிகளோ உங்களுக்கான பிரச்சனைகளையோ அவங்க புரிஞ்சுக்கினதே கிடையாது. இதனாலதான் நிறைய இடத்துல நீங்க கஷ்டமும் தாங்கிட்டு இருக்கிறீங்க. பக்கத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்க, உங்களுக்கு தேவையில்லாம பிரச்சனையை கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்ககிட்ட நைஸா பேசுறது, தேவையில்லாத பேசுறது, வீண் பழி போடுறது, நிறைய இடத்துல வீணா நிறைய இடத்துல நீங்க சொல்லாத வார்த்தைகளுக்கெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. நீங்கள் செய்யாத செயலுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதே போல பொருளாதார ரீதியா அவங்கள நம்பி நீங்க கொடுத்துருப்பீங்க. என்ன பண்றது, கேட்குறாங்க, செய்வோம், திருப்பி கொடுத்துருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில நீங்க எத்தனையோ இடத்துல ஏமாந்துருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளாக இருந்தாலும் தன்னாலதான் நடந்துச்சு நீங்களே எடுத்துக்குவீங்க. நான் தான் ஏமாந்துட்டேன், நான் தான் சரியில்லைன்னு எப்பயுமே உங்க பேர்லயே பழிய போட்டுக்கிட்டு தாங்க இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே மீனராசிக்காரர்கள் சரியானவர்கள், எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க, எப்பயும் மற்றவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்கணும்னு ஆசைப்படுறவங்க. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் தகுதியே இல்லாதவங்க தான் உங்களை இந்த இடத்துல கூட்டிட்டு வந்து வச்சுட்டாங்க. இப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்கு, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்களுக்கு எல்லா கிரகங்களும் நிறைய சப்போர்ட் பண்ணுதுங்க, நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இவ்வளவு நாளா எந்த இடத்துலலாம் தோத்து போனீங்களோ அந்த இடத்துல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க, சூரியன் பலமா இருக்காரு. நிறைய உங்களுக்கு இதுவரை இழந்தது அத்தனையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பேர் வரும், புகழ் வரும். இது வரைக்கும் நீங்க என்ன செய்தாலுமே உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காமே கஷ்டப்படுவீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் இதே பிரச்சனை இருக்கும், வீட்லையும் இதே பிரச்சனை இருக்கும், வெளியே எங்க போனாலும் உங்களுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை போயிடும். இதனாலேயே நிறைய இடத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க, மன உளைச்சலா இருப்பீங்க. ஆமா எனக்கு எப்பயும் இப்படிதான், நான் ராசியே இல்லாதவங்க போல இருக்கலாம் நினைச்சுக்குவீங்க. நிச்சயமா அப்படி கிடையாதுங்க. நீங்க ரொம்ப ராசியானவங்க. உங்க கையால பத்து ரூபாய் வாங்கினவங்க எல்லாருமே முன்னேறி தான் இருப்பாங்க, யாருமே தோத்து போனவங்களே கிடையாது. அவ்வளவு ராசியானவர்கள் தான். இருந்தாலும் உங்கள் சூழ்நிலையும் உங்கள் நேரமும் இத்தனை நாளா வந்து இப்படி ஒரு இதை பண்ணிட்டே இருந்துச்சு, கஷ்டத்தை கொடுத்துட்டே இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி கிடையாது. சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வரும்பொழுது எல்லாமே தன்னால கிடைக்குதுங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க. இதுவரை எந்த தொழில் செய்துட்டு இருந்தாலும் வளர்ச்சி இல்லாம மந்தமா இருந்திருக்கும், இல்ல வந்து ஒரு அமைதியாவே போயிருக்கும்.
தோல்வியே நிறைய சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் இல்லாம இப்ப வந்து வளர்ச்சி ஏற்படும். குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சூரியன் பக்கபலமாக இருந்தாலே, சூரியன் தெளிவா உங்களுக்கு நல்ல நல்லது செய்துனாலே குலதெய்வத்தோட சப்போர்ட் இருந்தாதான் எல்லாமே நல்லதா இருக்கும். சூரியன் சரியில்லை அப்படின்னும் பொழுதுதான் குலதெய்வம் நமக்கு சரியில்லைன்னு அர்த்தம். அதனால இப்ப நல்லா இருக்குது, உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க. குலதெய்வம் சரியாக இருந்தாலே நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தோட வழிபாடு முழுசா உங்களுக்கு நல்ல பலனா கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. வரக்கூடிய நாட்களில் எல்லாமே சூரியன் சிறப்பா இருக்கிறதுனால காலையில எந்திரிச்சு ஒரு சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணிட்டா போதுங்க, எல்லாம் சரியாயிடும். எதுக்கும் கலங்காம இருங்க, கவலையே படாம இருங்க. முடிந்த வரைக்கும் நீங்க எப்படி உங்க குணத்தை வச்சிருக்கீங்களோ அதே குணத்தோடயே இருக்கலாம். ஏன்னா உங்க குணம் அவ்வளவு சுத்தமான தங்க குணம். இந்த குணத்தை மாத்திக்கணும்னு நினைக்காதீங்க. மத்தவங்க தப்பு செஞ்சதுனால நாமளும் மாத்திக்கணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. உங்க குணத்தை முழுசா வச்சுக்கோங்க. ஆனா யாரையும் நம்ப மட்டும் செய்யாதீங்க. எளிதில் யாரையுமே நம்பாதீங்க. யாரும் நல்லவங்கன்னு இந்த உலகத்துல வந்து எடை போட்டு யாரும் பார்க்க முடியாது. அதனால எல்லார்கிட்டையும் மிஸ்டேக் இருக்குமோன்ற ஒரு சந்தேக கண்ணோடையே பாருங்க. அப்பதான் நீங்க தெளிவான விளக்கத்துக்கு நீங்க வர முடியும். எல்லாரையும் எளிமையா உங்களை மாதிரியே இருப்பாங்க, நல்லவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறதோட விளைவு தான் நீங்க நிறைய இடத்துல அசிங்கப்படுறது, கவலைப்படுறது, தேவையில்லாத நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் திருப்பி உங்களுக்கு கிடைக்குமானா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லாம இருக்குதுங்க இப்ப இருக்கிற சூழ்நிலை. அதனால யாரையும் எளிதில் நம்பாதீங்க. யார் பேச்சையும் முடிந்த வரைக்கும் கேட்காதீங்க. எதுவா இருந்தாலும் சுய சிந்தனையோட செயல்படுவது உங்களுக்கான ஒழுங்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சந்திரன் நல்லா இருக்குதுங்க. சந்திரன் இப்ப நல்லா தெளிவான அமைப்புல இருக்குது. உங்க மனசுல இருந்த குழப்பெல்லாம் தீரத்துக்கான காலங்கள் வந்துருச்சு. மனசுல எப்பயும் ஒரு கவலையும் குழப்பமாவே இருந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா சுத்தி நடந்த பிரச்சனை அப்படிப்பட்ட பிரச்சனை இல்லையா? இதுல குழப்பம் இல்லாம நான் தெளிவா தான் இருந்தேன்னு யாராலையும் சொல்ல முடியாது. நிறைய பிரச்சனைகள், அதனால குழப்பமா இருந்திருக்கும், கவலையா இருந்திருக்கும், மன விரக்தியா இருந்திருக்கும். என்ன இது ஒரு வாழ்க்கைன்ற மாதிரிலாம் உங்களுக்கு மனசு அளவுல கஷ்டம் இருந்தாலும் இப்ப உங்களுக்கு சந்திரன் நல்லா இருக்கிறதுனால நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார். எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். மனசு ரீதியா நீங்க பிரச்சனைல இருந்து வெளியே வந்துட்டாலே அப்பதான் சுய நினைவோட நீங்க எல்லாமே செய்யற அளவுக்கு வரும். அதனால மனசு தெளிவு அடைஞ்சிருச்சு, குழப்பம் இல்லாத சூழ்நிலையில இருக்கிறீங்க. மாற்றங்கள் உங்களை தேடி வருதுங்க. அதுக்கடுத்து செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாம இருக்கார். செவ்வாய் தான் கொஞ்சம் சரியில்லாம இருக்காரு, பாத்துக்கோங்க. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. செவ்வாய் வந்து குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் ஒரு ராசியில இருக்கும். அதனால இப்ப இருக்கக்கூடிய காலத்துக்கு சரியில்லாம இருக்கிறது பெரிய பிரச்சனை இல்லைனாலும் பெரிய பிரச்சனை வராத அளவுக்கு பாத்துக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் ஈஸியா பாத்துக்கோங்க, ரொம்ப ஆழ்ந்து போய் பார்க்காதீங்க. அதே போல ரத்த உறவுகளாக இருந்து உங்ககிட்ட பேசுறாங்க கொள்றாங்கன்னா என்னன்னா என்னன்ற அளவுக்கு கரெக்டா இருந்துட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அவங்க விஷயத்துக்குள்ள போகாதீங்க, உங்க விஷயத்துக்குள்ளேயே அவங்கள உள்ள விடாதீங்க. உங்க பிரச்சனைகளை அவங்க கிட்ட எப்பயுமே சொல்லாம இருக்கிறது நல்லது. இப்ப செவ்வாய் சரியில்லாத பொழுது ரத்த உறவுகள்னா பங்காளிங்கன்னு சொல்லுவாங்க, உடன் பிறந்தவர்கள். இவங்க கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எதா இருந்தாலும் அண்ணன் தானே தம்பி தானே சொல்லி வைப்போம்னா இது பெரிய வேற வேற சிக்கலை ஏற்படுத்தி விட்டுரும். எதையுமே சொல்லிக்காதீங்க. யாராலையும் உங்களுக்கு எதுவும் செய்ய போறது கிடையாது. விழுந்தா உங்களை தூக்கி விட ஆள் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துக்கு நீங்க மனசு ஆறுதலுக்காக அவங்க கிட்ட சொல்றேன்னா அவங்க வேற விதமா எடுத்துட்டு போய் உங்களுக்கு இன்னும் பிரச்சனை ஏற்படுத்திடுவாங்க. அதனால ரத்த உறவுகள் கிட்ட மட்டும் ஜாக்கிரதையா இருங்க. டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. வந்தீங்களா சாப்பிட்டீங்களா கிளம்புங்க, அவ்வளவுதான். அதோட நிறுத்திக்கிட்டீங்கன்னா காலத்துக்கு இந்த உறவு நீடிக்கும். அதை த தொடர்ந்து பார்த்துக்கோங்க.
செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு சிறப்புங்க. இல்லை செவ்வாய்க்கிழமையில போயிட்டு நீங்கள் அந்த நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு ஒரு தீபம், நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, இன்னும் விசேஷம். இதை மட்டும் செய்யுங்க, பெரிய வந்து ஒரு கவலைலாம் கிடையாது. இதனால பெரிய பிரச்சனை ஏற்பட போகிறதில்ல. மனசு ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வராமல் தவிர்ப்பதற்கு தான் இது, வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா புக புதன் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. புதன் உங்களுக்கு சரியாகவும் இருக்க மாதிரி இருக்கு, சரியில்லாத மாதிரி இருக்கு. அந்த மாதிரியான ரெண்டாம் கட்ட நிலைமை தான் இப்போ புதன். அது எனக்கு தெரிஞ்சு சரியில்லைன்னே கூட வச்சுக்கலாம். காரணம் என்னன்னா, நீங்க தெளிவா இருக்கிற மாதிரி ஏதாவது செய்ய போயிட்டு தெளிவு இல்லாம பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால முடிந்த வரைக்கும் சிந்திக்கிறத நல்லா ஆழ்ந்து சிந்திங்க. அது மட்டும்தான். இப்போ புதனால பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது, புதனாலேயே சாதாரணமாக தான் இருக்கு. ஆனா செயல்படும் விதத்தை மட்டும் பாருங்க, யோசிச்சு செயல்படணும். யோசிக்கவே விட மாட்டார் புதன் பகவான். இப்போ இருக்கிற டைமுக்கு பார்த்தீங்கன்னா எதையுமே யோசிக்காம எடுத்தங்க புதன் செய்யற மாதிரியான நிதானம் இல்லாத ஒரு நிலைமை ஏற்படுத்துறார். அதனால அதுக்கு மட்டும் கொஞ்சம் இடம் கொடுக்காம பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. எந்த வானாலும் வரட்டும், எதுவாக இருந்தாலும் யோசிக்க முயற்சி பண்ணுங்க. யோசிங்க, இது செய்யலாமா வேணாமா, தேவையா தேவையில்லையான்னு யோசிச்சுட்டீங்கன்னா தப்பிச்சுக்கினீங்க. அப்படி இல்லையா குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட கேளுங்க, வெளியாட்கள் கிட்ட எதையும் கேட்காதீங்க. ஒரு ஆலோசனை கேளுங்க. ஏன்னா இப்ப இருக்கிற நேரம் அப்படி இருக்கு. யோசிச்சோ நீங்க உங்க குடும்பத்துல விசாரிச்சோ செய்யும் பொழுதுதான் அந்த பிரச்சனை இல்லாம நீங்க வெளியே வரலாம். அதனால முடிந்த வரைக்கும் புதன் உங்களுக்கு சரியாகிற வரைக்கும் இதையே நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. சிந்திக்காம ஏதாவது செயல்பட்டீங்கன்னா தவறா போயிடுங்க. இருக்கிற பொருளாதாரமும் விரையாகும். ஏற்கனவே எக்கச்சக்க கடன் இருக்கு, நான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறவங்களும் நிதானமா செயல்படுங்க. யாராவது வந்து உங்ககிட்ட வந்து இப்போ வந்து எனக்கு கொடுத்த காசை கொடுங்கன்னு கூட கேட்கலாம். அந்த மாதிரியான சூழ்நிலை கூட இருக்குது. புதன் பகவான் என்ன பண்றாரு, உங்களை யோசிக்கவே விட மாட்டார். டக்குன்னு வார்த்தைகளை விட்டுருவீங்க, இது பிரச்சனை ஏற்படுத்தும், உங்களுக்கு அவமானங்களை தேடி கொடுத்துரும். அதனால நிதானமா சிந்திச்சு செயல்படுங்க. வார்த்தையாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி சிந்திச்சு அதுக்கப்புறம் செயல்படுறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. குரு சிறப்பான இடத்துல இருக்கார், நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார். குரு நல்ல இடத்துல இருந்துட்டாலே உங்களுக்கு மாற்றம் தாங்க வாழ்க்கையில. இது வரைக்கும் நிறைய பிரச்சனையை சந்திச்சாலும் இப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லாம கொண்டுட்டு போவாருங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுப்பார். எவ்வளோ நாளாக நான் தொழில் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் ஒன்றும் வளரல, பொருளாதாரம் போட்டுக்கிட்டே இருக்கிறேன், லாபமே கிடைக்கல, பயமா இருக்கு, நஷ்டம் அடைஞ்சிருவணும்னு கவலையில இருப்பீங்க. நிச்சயமா இப்ப மாறுதுங்க. போட்ட பொருளுக்கு ஏற்ற உங்களுக்கு லாபம் கிடைக்கும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், செய்யக்கூடிய இடத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல மாற்றம் ஏற்படும், முன்னேற்றமா இருக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், வெளியூருக்கு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியூர் போகணுமா போயிட்டு வாங்க. வெளிநாடு எதிர்பார்த்துட்டு இருக்கங்க, வெளிநாட்டுக்கு வேலை கிடைச்சா கிளம்புறேன்னா கிளம்புங்க, தாராளமா போகலாம். இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு எல்லாமே நல்ல அமைப்புல தாங்க இருக்கு. அதே போல திருமணம் நான் செஞ்சுக்கலாமா, எனக்கு ஏழரைலாம் நடந்துட்டு இருக்கு, நான் எப்படி பண்றதுன்னா உங்க சுய ஜாதகத்தை பாருங்க, நிச்சயமா திருமணம்லாம் பண்ணலாங்க. ஏழரை நடக்கும் பொழுது நிறைய பேருக்கு திருமணம் ஆயிருக்கு, அவங்களாம் ஒன்றும் கஷ்டப்பட்டவங்க கிடையாது. ஆனா நீங்க வந்து எப்படி நீங்க வந்து வரனை சரியா பாத்துக்கணும், குடும்ப சூழ்நிலையை சரியா பாத்துக்கணும், உங்க சுய ஜாதகத்தை பாத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா திருமணம் பண்ணிக்கலாம். எந்த வித பிரச்சனையும் இல்லாத பொழுது திருமணம் பண்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
இல்லை ஏழரை முடிஞ்ச பிறகு தான் நான் திருமணம் பண்ணுவேன்னா அதுக்காட்டி வயசாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? எது ஒன்றையுமே பார்த்து நிதானமாக செய்யுங்க, வெற்றி அடைஞ்சிடலாம். திருமண வாழ்க்கையை நல்லா தான் இருக்குது, குழந்தை பாக்கியம் ஏற்படும். இது வரைக்கும் எந்தெந்த பிரச்சனைகள்ல நிறைய இடத்துல தோத்து போனீங்களோ அந்த இடத்துல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல ஒரு வேலை செய்யறேன் அப்படின்னு மீனராசிக்காரர்கள் இறங்குனாங்கன்னா முழுசா செஞ்சுட்டு வரவே மாட்டாங்க. காரணம் என்னன்னா பாதியிலேயே அவங்களுக்கு தடைப்பட்டுடும். கூட இருக்கவங்க செய்ய விட மாட்டாங்க, பொறாமப்படுவாங்க. இவங்களை ரொம்ப பொறாமப்பட்டு இவங்களை செய்யவே விட மாட்டாங்க. அவங்களாவது இவங்களை பார்த்து செஞ்சு அவங்களும் முன்னேறுவாங்களான்னா அவங்களும் முன்னேற மாட்டாங்க. இவங்களையும் வாழ விட மாட்டாங்க, அவங்களும் வாழ மாட்டாங்க. இப்படிப்பட்டவர்கள் தாங்க மீனராசிக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப என்ன பண்ணுங்க, எந்த ஒரு வேலை எடுத்தாலும் முழுசா செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வேலையை எடுத்துட்டு பாதியிலே விட்டுட்டு வர்றது வேணாம். தோத்துருவோணும்னு பயத்திலே பாதியில விடுறதெல்லாம் வேணாம். தோக்குறீங்களோ ஜெயிக்கிறீங்களோ கடைசி வரைக்கும் நின்று போராடி அதில் பாருங்க, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நல்ல இடத்துக்கு போயிடலாம். அந்த மாதிரியான ஒரு அனுபவமும் இருக்கும். நல்ல எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்கள். குரு பகவான் இவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுனால தாங்க எல்லா இடத்துலையும் இவங்களால ஜெயிச்சு வர முடியுது. கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையை மட்டும் நம்ம வந்து பேசிட்டு இருக்கக்கூடாது. இனி வரக்கூடிய காலங்களும் நல்லா இருக்குன்ற ஒரு நம்பிக்கையோட தான் இருக்கணும். நிறைய இடத்துல ஜெயிச்சிருப்பீங்க. தோத்து இதனால் பிறந்ததுலேருந்து நான் தோல்வி மட்டும்தான் சந்திச்சேன்னு யாரும் சொல்லவே முடியாதுங்க. நிறைய இடத்துல வெற்றி அடைஞ்சிருப்பீங்க, நிறைய இடத்துல சந்தோஷமா இருந்திருப்பீங்க. ஒரு சில இடங்களில் நம்மையும் மீறி சில தவறுகளால் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு தான் இருப்போம். பண விரயம் ஏற்பட்டிருக்கலாம், பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க தான். ஆனால் இதுல இருந்து நீங்கள் மீண்டு வர்றதுக்கு ரொம்ப காலங்கள் கிடையாதுங்க, குறிப்பிட்ட காலங்கள் தான். அதன் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக நிதானமாக கையாளும் வகையை மட்டும் சரியாக பார்த்துக்கோங்க. தொழில் வளர்ச்சியை கொடுக்குறாரு இப்போ குரு பகவான் உங்களுக்கு. தொழில் முன்னேற்றம் கிடைக்குது. அதே போல் ஏதோ ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்குங்க குடும்பத்துக்காக, வேற வழி இல்லைங்க, ஆனால் எனக்கு அங்கே பிடிக்கல, இருந்தாலும் எனக்கான வருமானம் வேணும், என்னை நம்பி என் குடும்பம் இருக்குன்ட்டு எத்தனையோ பேர் அதற்காக போனவங்களுக்குலாம் இப்போ உங்களுக்கான வேலை கிடைக்கும். உங்களுக்கு பிடித்த வேலை, உங்களுக்கு சரியான சம்பளம், மேல் உயர்வு பதவி எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையில் குரு பகவான் உங்களுக்கு செயல்படுறாருங்க. அதே போல் மீனராசிக்காரர்களின் பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க, கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. மீனராசிக்காரர்களும் சிறந்து விள சிறந்து தான் இருப்பாங்க. அவங்க பிள்ளைகளும் அதே அளவுக்கு நல்ல கல்வி முறைய முறையோடு கற்று வருவாங்க, அந்த தகுதியோடு இருப்பாங்க. ஏன்னா இவங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் யார் திருப்பி நல்ல பதிலை சொல்ல போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைங்களா தான் இருக்கும். நான் கஷ்டப்படுறேன் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது கஷ்டம்தான். ஆனால் அவங்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க. அடுத்த தலைமுறை அடுத்த சந்ததிகள் எல்லாமே சிறப்பான வழியில செய்யறதுக்கு தான் இன்னைக்கு இறைவன் இவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். இவங்க இதை புரிதலை சரியா எடுத்துக்கிட்டாங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, இதெல்லாம் செய்யாத, இதெல்லாம் செஞ்சா ஜெயிப்ப அப்படிங்கிறத இவங்களே மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இதெல்லாம் இறைவன் உங்களுக்கு பக்கபலமா இருந்துதாங்க செஞ்சுட்டு இருக்காரு. உங்க பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. திருமண பாக்கியம் இருக்கு. இருந்தாலும் நீங்கள் உங்கள் சுயஜாதகத்தில் குரு எந்த இடத்திலிருந்து பலனை கொடுக்குறாருன்னு பார்க்கணும். நீங்க அதை பார்த்துட்டீங்கன்னா சரியான அமைப்புல இருக்குன்னா திருமணம் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கொஞ்ச காலம் வெயிட் பண்ணித்தான் ஆகணும். அதே போல தேக ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும்.
ஏதாவது சின்னதாக உடம்பு சரியில்லை அப்படின்னு அலட்சியப்படுத்தாமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. விரைவில் எல்லாமே சரியாகிறதுக்கான காலங்கள் வந்துருச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் எந்த வித அங்கீகாரமும் இல்லாமல் நிறைய இடத்துல தனிமையெல்லாம் தவிச்சிருப்பீங்க. நீங்கள் தான் செஞ்சிருப்பீங்க அந்த வேலையை, ஆனால் நம்பவே மாட்டாங்க. நீ அந்த வேலை உனக்குலாம் சரிப்பட்டு வராதுன்ற மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களே தேடி வந்து இந்த வேலையை நீங்கள் செய்தால் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான அங்கீகாரமும் உங்களுக்கான சரியான வேலையும் கொடுக்கறதுக்கு இப்போ சூரிய பகவான் துணையாக இருக்காருங்க. அதே போல் தந்தை வழி உறவுகளால் ஓரளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். நிறைய கோவிலுக்கெல்லாம் போவீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்கறதுன்னா நிறைய கோவிலுக்கு போக சொல்கிறாரு. போயிட்டு வேண்டுதல் இருந்தால் அவர் நடத்திட்டு வாங்க, இல்லை வேண்டிக்கிட்டு வாங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களை ஆன்மீக சிந்தனையில் இழுத்துட்டு போகிறார். அதே போல் குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது, பேர் புகழ் கிடைக்குதுங்க. ஃபர்ஸ்ட்டு இது நாள் வரைக்கும் எல்லாரும் உங்களை பற்றி தப்பாக பேசியிருக்கலாம். உங்களுக்கு பின்னாடி நிறைய பேசினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. முன்னாடி பேசுறதுக்கு துணிச்சல் இல்லாமல் பின்னாடி போய் பேசுவாங்க. இதையெல்லாம் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய சங்கடங்கள்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ அதெல்லாம் தீந்துரும். சூரியன் உங்களுக்கு அந்த மாதிரி அம்சங்கள் எல்லாம் தடை பண்ணிட்டு சரியான வழிவகையை செய்கிறாருங்க. அதே போல் குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. முருகன் வழிபாடு உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்குதுங்க. சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடை தொடர்ந்து பண்ணலாம். இந்த மாதிரி காலகட்டத்தில் பண்ணும் பொழுது உங்களுக்கு முழு பலன் எல்லா இடத்துலையும் கிடைக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் உங்களுக்கு நல்லா தாங்க இருக்கார். ஏன்னா உங்கள் ராசியிலேயே புதன் பகவான் இருக்காருங்க. உங்கள் ராசியில் நான்கு கிரகங்கள் ஒன்றாக இருக்குது. அதுல ஒரு கிரகம் புதன் பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்கார். உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். நிதானமா இருக்க சொல்லுவார். புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தைரியத்தை கொடுக்குறார். மனசுக்குள்ள இது நாள் வரைக்கும் குழப்பமா இருக்கும். இல்லை அறிவு வந்து சிந்தனை செய்யும் போது தப்பாவே தோணிட்டு இருக்கும். யாரை பார்த்தாலும் சந்தேகப்படுற மாதிரி இருக்கும். யாரை பார்த்தாலும் பயம் வர மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, தெளிவா இருப்பீங்க. இவங்களால நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி துணிச்சலா நிற்பீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக தாங்க இருக்குது. கவலையே பட தேவையில்லை. புதன் பகவான் உங்கள் ராசியிலிருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. நல்ல செயல்பாடுகளை கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு சரியில்லைங்க. செவ்வாயால் பெரிய பொருளாதார மாற்றமும் இல்லை, நிறைய பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் வழிவகை செய்யுது. இருந்தாலும் நீங்கள் செயல்பட்டால் தான் அது செயல்படும், இல்லைன்னா செயல்படாது. இப்போ இடம் வாங்க போகிறேன், வீடு வாங்க கட்ட போகிறேன், இல்லை வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன்றதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இதெல்லாம் நான் செயல்படுத்த போகிறேன்னும் பொழுது சில இடங்களில் நீங்கள் ஏதாவது பண்ணி ஜெயிச்சு வந்து தான் ஆகணும். ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது செவ்வாய் சரியில்லாத பொழுது. அதே பொழுது வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப கவனமாக போகணுங்க. வேகமாக வண்டி ஓட்டுறது, இல்லை பிரேக் இல்லாமல் வண்டி எடுக்கிறது, இதெல்லாம் பார்த்துக்காதீங்க. சரியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா சின்னதாக அடிபட்டாலும் ரத்தங்கள் அதிகமாக போயிடும். ரத்தம் அதிகமாக போனால் உங்களுக்கு இன்னும் பலகீனமாயிடுவீங்க. செவ்வாய் சரியில்லாத பொழுது வீணாக ரத்தம் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தை சரியாக நீங்கள் வந்து சரி பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதான் முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. இதை தொடர்ந்து பண்ணாலே போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரனும் உங்கள் ராசியில தாங்க இருக்கார்.
நாலு கிரகங்களில் புதனும் சுக்கிரனும். இப்போ சுக்கிரனும் உங்கள் ராசியில் வந்துட்டார். நிறைய மாற்றம் ஏற்படும். திடீர் திடீர்னு ஏதாவது ஒன்று செய்வீங்க. ஏதோ அது செய்ய போகிறதுக்கான அறிகுறியே இருக்காது. திடீர்னு பார்த்தா ஏதோ பண்ணிட்டு வருவீங்க. திடீர்னு ஜெயிச்சுட்டு வருவீங்க. திடீர்னு வேலைக்கு போவீங்க. இந்த வேலையிலேருந்து அடுத்த வேலைக்கு போயிடுவீங்க. அடுத்த வேலையிலேருந்து இந்த சம்பளம் அதிகமாக இருக்குது. எல்லாமே திடீர் வரவுகளாக அமையும் உங்களுக்கு. அதே போல் பொருளாதார மாற்றமும் கிடைக்குங்க. பண வரவு ஏற்படும். இங்கேருந்து வரவே வராதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, நிச்சயமாக வந்துடும். இதையெல்லாம் உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் உங்களுக்கு நல்லா இதுதாங்க செய்கிறாரு. இருந்தாலும் மனதளவில் எப்பயும் ஒரு கலக்கம் இருந்துக்க இருக்க மாதிரியான ஒரு கவலையில் இருப்பீங்க. மனசுக்குள்ளே ஒரு சங்கடம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னடா இது, நம்ம ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி இருக்கே, நம்ம பண்ணுறதெல்லாம் சரியா, நம்ம போகிற பாதை சரியா இருக்கா அப்படிலாம் யோசிக்க செய்வீங்க. நீங்கள் ரொம்ப நாளாக தான் ஒரே பாதையில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் என்ன புதுசாக வந்து பாதை தவறாக சரியான சிந்திக்கிறதுக்கு? எல்லாம் சரியான பாதை தான், நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கு எல்லா வகையிலையும் சரியான அமைப்பில் தான் இருக்குது. இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சஞ்சலம், நம்ம சரியாக போகிறோமா, தப்பு பண்ணுறோமா, மறுபடியும் சிக்கலில் மாட்டிக்க போகிறோமா அப்படிங்கிற ஒரு பயத்திலே இருப்பீங்க. நடந்த பிரச்சனை அப்படி. ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சதுனால மறுபடியும் பிரச்சனை வந்தால் நமக்கு எவ்வளோ வலிக்குன்றது உணரக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பயப்படுறீங்க. இருந்தாலும் தேவையில்லைங்க, பயப்படவே பயப்படாதீங்க. சந்திரன் சரியில்லைனாலும் மனசை நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க, சந்திரன் சரியாயிடும். அதே போல் சந்திராஷ்டமம் இந்த மாதத்தில் வரக்கூடிய இரண்டு தினங்களும் கொஞ்சம் நிதானமாக தாங்க இருக்கணும். உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு எந்த தேதியில் எந்த கிழமையில வருதோ அன்றைய தினம் புது முயற்சி எதுவுமே பண்ணாதீங்க. பழைய வேலை எப்பயும் ரெகுலராக செய்யறது, ரெகுலராக உங்கள் கடமை என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். புதுசாக ஏதாவது செய்கிறேன்னு இறங்கும் பொழுது தான் நமக்கான தவறுகள் அங்கே ஏற்படுது, நிறைய விரயங்கள் ஏற்பட்டுரும், பேர் கெட்ட பேர் ஆகிறது. இதையெல்லாம் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு சந்திர பகவானால் உங்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயே அமர்ந்து உங்களுக்கு ஜென்ம சனியாக வந்திருக்காருங்க. இந்த டைம் நீங்கள் என்ன பண்ண, உடம்புக்கு ஏதாவது சின்னதாக பிரச்சனைனா உடனடியாக மருத்துவரை பாருங்க, பயப்படாதீங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு பயம் இருக்கும், என் உடம்புக்கு அது வந்துடும் இது வந்துடும், மூச்சு கொஞ்சம் வாங்கிச்சுன்னா அவ்வளோதான், இன்றைக்கி எனக்கு மூச்சு விடவே முடியாது அப்படின்னு பயப்படுவீங்க. கொஞ்சம் நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருந்தால் ஏதோ எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சுன்னு பயப்படுவீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. ஏதோ சின்ன சின்ன தேகத்தில் நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கா மாதிரியான ஒரு உணர்வை தான் கொடுத்துட்டு இருக்காரு சனி பகவான். இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. ஆனால் உடனடியாக ஏதாவது ஒரு மாதிரி இருக்குதுன்னா மருத்துவரை பார்க்கறது ரொம்ப நல்லது. அலட்சியப்படுத்தாதீங்க. இந்த காலகட்டத்தை நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. அதுக்கு வேணா சொல்லலாம், அதுக்காக பயந்துக்கிட்டேவும் இருக்க முடியாத ஒரு காலகட்டம். வாழ்க்கை ஒரு வாழ்க்கை, அதை நிம்மதியாக வாழணும். பயந்துக்கிட்டே வாழ்ந்துட்டு என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் கிடையாது. நமக்கு ஒன்றும் ஆகாதுன்ற முடிவுக்கு வாங்க. உங்களுக்கு ஒன்றும் பெருசாக பிரச்சனைகள் இருக்காது. ஏதாவது ஒரு சின்னதாக உடம்புக்கு பிரச்சனை இருக்கா உடனடியாக மருத்துவரை பாருங்க, ஒரே நாளில் சரியாக போயிடும். அதை விட்டுட்டு எனக்கு ஏதோ ஆயிடுச்சு அவ்வளோதான் எனக்கு முடிஞ்சு போச்சு அப்படிலாம் பேசக்கூடாது. ஏன்னா சனி பகவான் ஆயுள் காரகன், என்றைக்கும் மரணம் வராது. சனி ப சனி வந்து யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்குது, இல்லை அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, அப்பெல்லாம் வந்து மரணம் கிட்டேயே நெருங்காதுங்க. அதான் உறுதியான உண்மை. ஆயுள் தீர்க்கத்தை கொடுப்பார்.
ஒரு சிலவங்க எனக்கு அதாயிடும் இதாயிடும் பயந்துட்டு என்னென்னவோ வளருவாங்க. பயம் மட்டும் இருக்கக்கூடாதுங்க வாழ்க்கையில். வேற எதை வேணாலும் சமாளிக்கலாம். பயம் வந்து வாழ்க்கையில் வரும்பொழுது நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அந்த புரிதலோடு இருங்க. எப்பயுமே இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக தாங்க இருந்துட்டு இருக்காரு. அதனால இவ்வளோ சீக்கிரம் எனக்கு அதாயிடும் இதுவாயிடும், ஒரு சின்னதாக வலி வருதுன்னா அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன் வலிக்குதுன்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுன்ற இடத்துக்கு முடிவு பண்ணவே கூடாது. நம்ம நாளைக்கு நீண்ட காலங்களுக்கு வாழக்கூடியவர்கள் நீங்களாம். அதை மனசுல வச்சுக்கிட்டு பேசுங்க. தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க சனி பகவான். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் இருக்கு. அதே போல உறவினர்கள், உற்றார் உறவினர்களாக சேர்க்கையும் இருக்கு. பார்த்துக்கோங்க. வந்துட்டு சேர்ற மாதிரி சேர்ந்துட்டு தனியாக பிரித்து விட்டுட்டு தனிமையாக்கி விட்டுருவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப வலிகளை கொடுத்துரும். நிதானமாக இருங்க. உறவுகளால் பிரச்சனை வரா மாதிரி இருந்தாலும் சில இடங்களில் அமைதியாக விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க. அந்த இடத்துல நிற்காதீங்க. எந்த பிரச்சனையும் தேவையே இல்லை அப்படிங்கிற எண்ணத்துக்கு வாங்க. வாழ்க்கை உங்களுக்கான வழி வழிகளை காமிச்சிடும். சனி பகவானால் சிறிது காலம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எந்த வித பிரச்சனையும் கிடையாதுங்க. பயப்படக்கூடாது. பயந்துட்டா எதுவுமே பண்ண முடியாது. தைரியமாக எதை செய்யணும்னு ஆலோசனை பண்ணணும். அதுதான் உங்களுக்கு சிறப்பான காலகட்டத்தில் இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகுவும் உங்கள் ராசியிலேயே இருக்காருங்க. இப்போ நான்கு ராசி எது எது இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ராகு, சுக்கிரன், புதன், சனி. இந்த நான்கு ராசியுமே, நான்கு கிரகங்களும் உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். இதனால பெரிய பிரச்சனைகள் இல்லை. இருந்தாலும் எப்பொழுதும் ஒரு பதட்டமாக இருக்க மாதிரியான சூழ்நிலையை அமைஞ்சிருக்கு. பயப்படாதீங்க. புதன் உங்களுக்கு சப்போர்ட்டு, சுக்கிரன் உங்களுக்கு சப்போர்ட்டு. அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் பயப்படக்கூடாது. ராகுவால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரா மாதிரி இருக்கும், பயப்படுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு உரிய பொருட்கள் ஏதோ உங்களை விட்டு போகிற மாதிரி இருக்கும். அது போகக்கூட செய்யலாம் சில சமயம். வேற வழி இல்லாமல் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, தைரியமாக பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவுமே திருப்பி கிடைக்காது இந்த உலகத்துலன்னு எதுவும் கிடையாதுங்க. மானத்தையும் உயிரையும் தவிர மீதி எல்லாத்தையும் வாங்கிடலாம். அந்த எண்ணத்தோடு இருங்க. எதையா ஒரு இடத்த விட்டு கொடுக்குறீங்களா, விட்டு கொடுங்க. மறுபடியும் அதை விட நல்ல ஒரு இடம் வாங்கிடலாம். வீட்டை விற்க போகிறேன், சொந்தக்காரங்க தொல்லை பண்ணுறாங்க, அவங்களுக்கு பணத்தை நான் கடனை அடைக்கணும் அப்படின்னா தைரியமாக செஞ்சுட்டு வெளியே வாங்க. அதை விட நல்ல வீடு, பல மடங்கு பெரிய வீடு நம்ம வாங்கிக்கலாம். இறைவன் எப்பொழுதும் ஒன்றை எடுத்தால் மற்றொன்றை கொடுப்பாருங்க. அந்த உறுதியோடு இருக்கணும். எந்த ஒன்று எடுக்கிறாரோ அது சரியில்லாததாக இருக்கலாம். நமக்கு திருப்பி கொடுக்கும் பொழுது அது அத்தனையும் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். நம்மளோட சந்ததிகளுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதனால இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. ராகுவால உங்களுக்கு சின்ன பிரச்சனை, அந்த ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது சின்னதாக ஒரு மனசுக்குள்ள கவலை இல்லை சின்ன பிரச்சனை, இழப்பு இதெல்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. கேதுவால பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. கேது பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். எதிரிகள் தொல்லையிலேருந்து இனிமேல் விடுபட்டுருவீங்க. யாரை பார்த்தாலும் எதிரியாக பார்ப்பாங்க உங்களை. பக்கத்தில் இருக்கிறவங்களும் அப்படி தான் இருப்பாங்க, சொந்தக்காரங்களும் அப்படி தான் இருப்பாங்க, நண்பர்களும் அப்படி தான் இருப்பாங்க. உங்ககிட்டயே பலனை எதிர்பார்த்துட்டு பலனை வாங்கிக்கிட்டு உங்களையே எதிரியாக நினைப்பாங்க. இதையெல்லாம் இப்போ கேது பகவான் தடுக்கிறாருங்க. உங்களுக்கு எதிரிகள் தொல்லையிலேருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகளை கொடுக்குறார். அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்க சம்மந்தப்பட்ட அத்தனை வேலைகளையும் இப்போ நீங்கள் வந்து செய்யலாம். உதவி ஏதாவது வேணும்னா இப்போ வாங்குறதுக்கான காலகட்டத்தில் இருக்கீங்க, முயற்சி பண்ணுங்கள். கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டாலும் ஏற்படும், ஆனால் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குதுங்க. மீனராசிக்காரரின் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இப்பொழுது ஏற்பட போது. இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இறைவன் கொடுத்த வரமாக செயல்படுங்க.